வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் tiruvannamalai sathyaraj. கடந்த ஜனவரி இருபத்தி ஆறு அன்னைக்கு குடியரசு தினத்தை முன்னிட்டு tiruvannamalai யோகிராம் சுரத்குமார் ஆசிரமத்தில் அவங்க நிர்வாகத்தால் செயல்படக்கூடிய பள்ளிக்கூடத்தில் என்னை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டாங்க. அப்போது tiruvannamalai யில் கிரிவலப்பாதையில் நடிகர் ரஜினிகாந்த் லைட்டு ஸ்பான்சர் பண்ண விஷயத்தை பற்றியும் அதுக்கு காரணமாக இருந்த யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்களை பற்றியும் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்தேன். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, அன்னைக்கு காலையில் நான் பகிர்ந்த அந்த விஷயத்தை அன்னைக்கு மாலையில் சென்னையில் லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் அதே விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். இது ரெண்டுமே கோ இன்சிடெண்ட்டாக நடந்துச்சா என்னன்னு தெரியல, ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த விஷயத்தை ஒரு வீடியோ பதிவாக உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன், பாருங்கள்.
என்னன்னா, tiruvannamalai யில கிரிவல பாதையில இப்ப இல்ல, அப்போ பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரே இருட்டா இருக்கும். இப்ப இருக்கிற மாதிரி கமர்ஷியல் பிளேஸ் மாதிரி லைட்டு ஷாப்பு இதெல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்ப இருட்டான ஒரு பகுதியா இருந்தது கிரிவல பாதை. அப்போ அப்ப இருந்த கலெக்டருக்கு கிரிவல பாதை ரொம்ப இருட்டா இருக்கு, இந்த மாதிரி லைட் போடணும், ஸ்ட்ரீட் லைட் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபோசல் போகுது tiruvannamalai கலெக்டருக்கு, அப்ப இருந்த கலெக்டருக்கு. அவரு உடனே என்ன பண்றாரு, நம்ம யோகிராம் சுவாமிஜி அவர்கள்ட்ட வந்து சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி நம்ம tiruvannamalai கிரிவல பாதையில ஸ்ட்ரீட் லைட் போடணும் ஒரு ப்ரொபோசல் வந்திருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஆலோசனை சொல்லுங்கன்னதும் நம்ம ஐயா சொல்றாரு, நீங்க போய் சென்னையில நடிகர் ரஜினிகாந்தை பாருங்க அப்படின்னு சொல்லி ஐயா சொல்றாரு. அவ்வளவுதான், அந்த ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. சரிங்க ஐயாவே சொல்லிட்டாருன்னு சொல்லி இவர் சென்னைக்கு போயிருக்காரு. அங்க ரஜினி நடிகர் ரஜினிகாந்த் ஒரு ஷூட்டிங்ல இருந்திருக்காரு. ஆஹ் போய் மீட் பண்ணிருக்காரு கலெக்டர், சார் இது போல tiruvannamalai யில வந்திருக்கு. ஆ சொல்லு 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 சார், இது போல tiruvannamalai யில கிரிவல பாதை ரொம்ப இருட்டா இருக்கு, லைட்டு வசதி வேணும். ஆனா அவர் ஒரு வார்த்தை கூட யோகிராம் ஐயா அமிச்சாரு அப்படின்னு சொல்லவே இல்லை. இவர் கலெக்டர்ன்ற முறையில பேசிட்டு இருக்காரு, இது போல இருட்டா இருக்கு, லைட் எல்லாம் வேணும், நீங்க கொஞ்சம் உதவி செய்யணும் அப்படின்னா. ஒரு ஒரு லைட் எவ்வளவு வரும்? ஒரு லைட்டு இவ்வளவு வரும் சார். ஓகே, நான் ஒரு லைட்டு ஸ்பான்சர் பண்ணிடுறேன் அப்படின்னு. ஒரு லைட்டு ஸ்பான்சர் பண்றீங்களா? ஒட்டு மொத்த லைட்டும் வேணும்னு இவர் போனா ஒரே ஒரு லைட் மட்டும் ஸ்பான்சர் பண்றேன்னு நடிகர் ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. இவரும் மறுப்பு எதுவும் சொல்ல முடியாம, இது போல யோகிராம் ஐயா அனுப்புனாருன்னு சொல்ல முடியாம ஒரு தயக்கத்துல சரிங்க சார் சொல்லி வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் நைட்டெல்லாம் ஒரே குழப்பம், இந்த மாதிரி இவர் சொல்லி அனுப்புனாரு, ஆனா என்ன ஒரே ஒரு லைட்டு தரேன்னு சொல்றாரு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்துல இருந்திருக்காரு. உடனே நடிகர் ரஜினிகாந்த் அவர்களிடமிருந்து ஒரு ஃபோன் கால் வருது. அது அது என்ன, என்ன எவ்வளோ எவ்வளோ லைட்டாக வரும் சொன்னீங்க சார்? இது இவ்வளோ லைட் வரும். ஓகே, நான் ஃபுல் லைட்டு நானே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு பயங்கர ஆச்சரியம். அதாவது யோகிராம் ஐயா இது போல வந்து சொன்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லல, இத்தனை லைட்டை வந்து நீங்க தான் ஸ்பான்சர் பண்ணணும் ஐயா சொன்னாருன்னு சொல்லல.
அண்ட் tiruvannamalai, tiruvannamalai வந்து சாதாரண விஷயம் இல்லை. பூலோகத்தோட கைலாசம் tiruvannamalai அப்படின்னு. இந்த tiruvannamalai சாதாரண இல்லை. இந்த tiruvannamalai அங்கே ஒரு விஷயம் நடந்தது. ஒரு நைன்டி சிக்ஸ்ல வந்துட்டு அந்த சிவசூரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் வந்து என்கிட்ட this thing ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி எங்க tiruvannamalai எங்க நடைபாதையில நான் வந்து அங்கே இருட்டா இருக்கு, அங்கே கொஞ்சம் லைட் போடணும், அதுக்கு கொஞ்சம் டொனேஷன் பணம் தேவை அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி அப்படின்னு சொல்லி நான் கேட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. நான் இவ்வளோ பணம் சொல்லி நான் கொடுத்துட்டு நான் போயிட்டேன். போன பிறகு அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் ஆச்சு, எனக்கே வந்து ஒரு சந்தேகம் ஆச்சு. ஏன்னா இது இது வந்து அவர் எவ்வளோ ஆகுது அந்த ப- பணம் லைட்ஸ் போடுறதுக்கு, என்ன சமாஜம் ஒன்றும் கேட்காம நான் இவ்வளோ கொடுத்துட்டேனே, அதுக்கு ஜாஸ்தியாக கொடுத்தேனா கம்மியாக கொடுத்தேனா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து நான் மறுபடியும் கூப்பிட்டேன். கூப்பிட்டு அவர் ஊரில் இருந்தார். என்ன சார் பட்ஜெட்டுக்கு எவ்வளோ ஆகுது சொல்லும்போது நான் சரி இவ்வளோ ஆகுதுன்னு சொல்லும்போது அவர் சொன்னாங்க, நீங்கள் முதல்ல யாராவது கலெக்ட் பண்ணீங்களா? இல்லை இல்லை, இது வந்து நீங்கள் வந்து tiruvannamalai ப- பக்தர்னு தெரியும், ஃபர்ஸ்ட் உங்களிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்து மறுபடியும் நான் இப்போ கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை நான் ஃபுல் பணம் கம்ப்ளீட் பணமே நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னேன். அது கொஞ்சம் அவரு அப்படியே அவர் சிரிச்சிட்டாரு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை, நான் வந்து விசிறி சுவாமிகள் ராம் சூரத்குமார் சுவாமிகள் அங்கே இருக்காங்க, அவருடைய அவருடைய சிஷ்யன் நான். அவர்கிட்ட நான் கேட்டேன், இங்கே வர்றதுக்கு முன்னாலே அவர்கிட்ட நான் கேட்டேன், அது ஒரு டென் டேஸ் பிஃபோர் கேட்டேன், இந்த மாதிரி கலெக்ட் பண்ணலாம் இருக்க, பணம் கலெக்ட் பண்ணலாம் இருக்க எல்லார்கிட்டயும் இந்த விளக்கு போடுறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, அவங்க வந்து ஏன் நீங்க அங்கேயே போய் போய் பிச்சை எடுக்கிற, ரஜினிகாந்த் கிட்டே போ, அவர் ஃபுல் பணம் கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி முதல்ல உங்ககிட்ட சொல்லியிருந்தால அது என்னமோ இது மாதிரி இருக்கும், அதனால சொல்லலைன்னு சொன்னாங்க. இதுதான் சித்தர்களுடைய பவர். ஒருத்தருடைய மனசுக்குள்ள போயிட்டு என்ன சொல்லணும் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வைப்பாங்க. So that is.